நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. ஏ பூ மரத்து கீழால, பூ மரத்து கீழால புது தண்ணியா ஓடுதம்மா, புது தண்ணியா ஓடுதம்மா. அம்மா புது தண்ணியா இல்லையம்மா, புது தண்ணியா இல்லையம்மா, புது தண்ணியா இல்லையம்மா, நான் பொண்ணா விடும் கண்ணீரம்மா, பொண்ணா விடும் கண்ணீரம்மா.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். உறவுகளே, மணி என்ன? காலை 6 மணி. ஆம், நாம் தேநீர் குடிக்க வேண்டும், அப்புறந்தாங்க மற்ற வேலை. இயற்கை இனிக்கும், இன்பமது கிடக்கும், சித்திரம் சிரிப்பதாய் சிந்தையது விரும்பும், குறிஞ்சி மண்ணின் குளிர்ந்த வாழ்க்கையதில் பார்க்குமிடமெல்லாம் பச்சை கோல தேயிலைகள், தோட்டம் தோட்டமாய் தொழிலாளர் கூட்டங்கள், சுவைக்கும் தேநீரின் சுவைக்குள் சோகங்களோ சோகம், புதிது புதிதாய் வெடிக்கும். குழந்தைகள் போல முதுகில் கூடைகளை சுமந்து சுமந்தே கூனி போன மக்கள் கூட்டம். அட்டைகள் கடித்திட அரவம் தீண்டிட பட்டினி கோலத்தில் பாவம் தொழிலாளர்கள். குழந்தைகள், பெண்கள், கூனிய முதியோர்கள் என குனிந்து நிமிர்ந்தே குருதியை வேர்வையாக்கி நீராய் ஓடுகிறதே நித்தமும் தேயிலை தூர்களுக்கு. என்று போனார்களோ தொழிலாளர்களாய், இன்னும் உழைக்கிறார்களே அடிமைகளாய். என்று விடியுமோ அவர்கள் வாழ்க்கை? எப்போது உயருமோ எவரெஸ்ட் சிகரமாய், எப்போது உயருமோ எவரெஸ்ட் சிகரமாய். நன்றி கவிஞர் முனைவர் சுலோச்சனா அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு என் வாழ்த்துக்கள். வணக்கம் தமிழ் உறவுகளே, இப்பொழுது புரிகிறதா இந்த வார அரங்கம் என்னவென்று? ஆம், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வாழ்வியல் அரங்கம். காலை மாலை தேநீர் குடிக்கும்போது நமக்கு சுவை மட்டுமே தெரியும். ஆனால் அவர்களின் கண்ணீர் யாருக்கு தெரியும்? நாம் குடிக்கும் தேநீரில் அவர்கள் கண்ணீரும் கலந்திருக்கிறது. இதை உணர்த்துவதே இவ்வரங்கத்தின் நோக்கமாகும். தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வலியை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வியல் என்ற தலைப்பில் நமக்காக உரை நிகழ்த்துகிறார் வே. மதிவாகனம், பேரவை உறுப்பினர், குன்னூர். மனிதர்களை நாம் அடிக்கடி சந்திக்கிறோம். மாமனிதர்களை எப்போதாவது சந்திப்போம். மாமனிதர் இவர். இவர் மேடை பேச்சு, கவிதை, விழிப்புணர்வு பாடல், தெருக்கூத்து நாடகம், பட்டிமன்ற பேச்சு என எல்லாவற்றிலும் முதன்மையானவர். ஐயா வே. மதிவாகனம் அவர்களுக்கு என் இதயத்தின் வழி வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இவரை எனக்கு அறிமுகப்படுத்திய ஐயா பாலச்சந்திரன் அவர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நன்றி. ஐயா பாலச்சந்திரன் அவர்கள் என்னோடு தமிழால் இணைந்தவர். மேலும் மதிவாகனன் ஐயாவோடு நிகழ்ச்சியில் பங்கேற்று தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வியலை பாடலாக பாடிய பாடகர், கவிஞர், எழுத்தாளர், நடிகர், பேச்சாளர், திரைத்துறை என பன்முக ஆளுமை கொண்ட ஐயா மலைக்கருப்பன் சண்முகலிங்கம் அவர்களுக்கு என் நன்றி கலந்த வணக்கம். இந்நிகழ்ச்சியில் சிலருக்கு நான் நன்றி சொல்லியே ஆக வேண்டும். ஆம், ப. ராமச்சந்திரன், சு. விஜயலட்சுமி மற்றும் நீலகிரி மாவட்ட தேயிலை தோட்ட தொழிலாளர்கள். நன்றி, நன்றி. ஒவ்வொரு வெள்ளியும் விடிவெள்ளியாக மாறுவதற்கு காரணமான ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். என் வாழ்வில், என் வழியில், என் எண்ணத்தில், என் சிந்தையில், என் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் உலகத்தமிழ் மாணவர்களே, வாருங்கள், விளிம்பு நிலை மக்களின் வாழ்வியலை அறிவோம். அவர்களின் துன்பங்களை போக்குவதற்கு வழிவகை செய்வோம். மாணவர்களே, உங்களால் முடியும், உங்களால் மட்டுமே முடியும். இனி தேநீர் பருகும்போது அவர்களின் கண்ணீர் நாம் நினைவுக்கு வர வேண்டும். அவர்களின் துயரங்களை உலகிற்கு உரக்கச் சொல்லுவோம். மாற்றம் என்பதே மாறாதது. வாருங்கள், கைகோர்த்து நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ் உயராய்வுத்துறை, திருவிக அரசு கலைக்கல்லூரி, திருவாரூர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் வாருங்கள் உறவுகளை காணொலிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் சிவகீர்த்தனாவின் அன்பு வணக்கம். இன்றைய தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வியல் அரங்கத்தில் சிறப்புரை ஆற்ற இருக்கும் வே. மதிவாகனம் ஐயா அவர்களை உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா அவர்களை உங்கள் முன் அறிமுகப்படுத்துகின்றேன். சுயவிபரம். பெயர் வே. மதிவாகனம், பேரவை உறுப்பினர், குன்னூர். தந்தை பெயர் எஸ். வேலு. கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி. வயது 57. சமூக பணி 30 ஆண்டுகள், 1992 முதல் 2022 வரை தொடர்கின்றது. வகித்த பதவிகள்: முதல் தாயகம் திரும்பிய தமிழர் தலைவர், உபதலை ஊராட்சி மன்றம், 1996 முதல் 2006 வரை இருமுறை.
மலையக மக்கள் மறுவாழ்வு மன்ற தலைவர் 1992 முதல் 2000 வரை. 1996 முதல் 2001இல் கிராம சேவா ரத்னா விருது. ரெப்கோ வங்கி 3 முறை. அறக்கட்டளை 2005ஆம் ஆண்டின் பதிவு. மலையக மக்கள் முன்னேற்ற அறக்கட்டளை. பதவி நிர்வாக அறக்காவலர். உபதலை நரிக்குழிப்பள்ளம் திமுக கழக கிளை பிரதிநிதி. பிற தகுதிகள்: மேடை பேச்சு, கவிதை, விழிப்புணர்வு பாடல், தெருக்கூத்து, நாடகம், பட்டிமன்ற பேச்சு, கவிதை தொகுப்பு வெளியீடு, மலைச்சாரலில் கவித்தூறல்கள், குன்றில் குரல் ஒலி பேழை, பல்துறை பயிற்சி பட்டறையில் கலந்துள்ளேன். விசுவின் அரட்டை அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்பு. வானொலி, தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்பு.
தந்த நனே நானே நனே நானே நனே நானே நனே தனானே நானே நனே நானே நனே நானே நனே தந்தா நானே நனே போய் தந்தா நானே நனே தந்தா நானே நனே போய் தந்தா நானே நனே. தேயில தோட்டத்தில கொழுந்தெடுக்க போறவள, தேயில தோட்டத்தில கொழுந்தெடுக்க போறவள, கங்காணி சொல்ல கேட்டு காலமெல்லாம் நாம லட்சம். வாடியம்மா மயிலே நீ என்னை பாரு குயிலே, அடி வாடியம்மா மயிலே நீ என்னை பாரு குயிலே. காப்பி தோட்டத்துல கால்கடுக்க வேலை செஞ்சோம், காப்பி தோட்டத்துல கால்கடுக்க வேலை செஞ்சோம், கோடி கோடியாக சம்பாதிச்சது யாரு புள்ள? கிட்ட வாடி மயிலே நீ என்னை பாரு குயிலே, அடிக்கிட்ட வாடி மயிலே நீ என்னை பாரு குயிலே. காலை முதல் மலை வர வாயாம உழைச்சாலும், காலை முதல் மலை வர வாயாம உழைச்சாலும், கூலி கிடைக்கலையே கொடுமைக்கு முடிவில்லையே. கிட்ட வாடி மயிலே நீ என்னை பாரு குயிலே, அடிக்கிட்ட வாடி மயிலே நீ என்னை பாரு குயிலே. தந்த நனே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தந்த நனே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே.
தந்தானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தந்தா நானே நன்னே ஓய் தந்தா நானே நன்னே தந்தா நானே நன்னே ஓய் தந்தா நானே நன்னே. எங்கே பார்த்தாலும் சுரண்டுவது ஒரு சாதி, எங்கே பார்த்தாலும் சுரண்டுவது ஒரு சாதி, கூலிக்கு வேலை செய்யும் நம்ம கூட்டம் ஒரு சாதி. ஒன்னா சேர்ந்து போவோம் நம்ம உரிமைகளை கேட்போம், ஒன்னா சேர்ந்து போவோம் நம்ம உரிமைகளை கேட்போம். தந்த நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தந்த நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே.
அனைவருக்கும் வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் வாழும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வியலை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த சே. அஜிதா, துறை தலைவர், தமிழ் உயராய்வுத்துறை, திருவிக அரசு கலைக்கல்லூரி, திருவாரூர் அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கு எனக்கு ஆதரவளித்த, ஒத்துழைப்பு கொடுத்த சமூக ஆர்வலர்கள் திரு சண்முகலிங்கம், திரு ராமச்சந்திரன், திருமதி விஜயலட்சுமி ஆகியோருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, நீலகிரி மாவட்டம் 1800ஆம் ஆண்டுகளிலே கோவை மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த ஜான் சல்லிவன் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த மாவட்டத்தில் அடர்ந்த வனப்பகுதிகள் மலைவாழ் மக்கள் வாழும் பகுதியாக கண்டறியப்பட்டு உலகிற்கு தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நமது அரசாங்கம் இந்த பகுதிகளை ஆய்வுகளை மேற்கொண்டு இங்கே மக்கள் வாழுவதை ஒரு வாழ்விடமாக ஆராய்ந்து அவர்களுக்கு வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டு வந்தார்கள். முதல் முதலாக கோவையிலிருந்து நீலகிரிக்கு குதிரை வண்டி மூலமாகத்தான் சாலை இருந்தது, போக்குவரத்து இருந்தது. அதற்கு பிறகு ரயில் வண்டி, சாலை மார்க்கமாக வாகனங்கள் செல்வதற்கான போக்குவரத்து சாலைகள் அமைக்கப்பட்டதாக நாம் அறிகின்றோம். அதற்கு பிறகு சைனாவிலிருந்து தேயிலையை மக்கள் இங்கே வாங்கி உபயோகப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அந்த தேயிலையை நமது நீலகிரி மாவட்ட கால சூழ்நிலை, இங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழலில் பயிரிடப்படலாம் என்கிற ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு முதல் முதலாக தாய் சோலை என்கிற பகுதியில் 200 ஆண்டுகளுக்கு முன்பாக அங்கே தேயிலை பயிரிடப்பட்டு அங்கே வெற்றிகரமாக அந்த தேயிலை தோட்டம் இன்னும் அங்கே நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது. அதனைத் தொடர்ந்து இலங்கையிலிருந்து சிறிமா சாஸ்திரி ஒப்பந்தத்தின்படி வந்த தாயகம் திரும்பிய மக்களின் மறுவாழ்வுக்காக தமிழ்நாடு அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் இணைந்து அரசு தேயிலை தோட்ட கழகம் என்கிற ஒரு நிறுவனத்தை நிறுவி 6000 ஹெக்டேரில் தேயிலையை பயிரிட்டார்கள். இந்த தேயிலை பயிரிடப்பட்டு நல்ல சூழ்நிலையில் வளரும் ஒரு பணப்பயிராக இங்கே விளங்கி கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தனியார் கம்பெனி எஸ்டேட்டுகள் கோத்தகிரி, குன்னூர், குந்தா போன்ற பகுதிகளிலும், கூடலூர், பந்தலூர் போன்ற பகுதிகளிலும் இங்கே தேயிலையை பயிரிட்டு அங்கே விவசாயம் செய்து வருகிறார்கள். அடுத்ததாக சிறு விவசாயிகள் மூலமாக சிறிய சிறிய அளவிலே ஏறக்குறைய 65,000 சிறு விவசாயிகள் தேயிலை பயிரிட்டு வருகிறார்கள். மொத்தமாக ஏறக்குறைய 1,00,000 ஏக்கரில் நீலகிரி மாவட்டம் முழுவதும் தேயிலை பயிரிடப்பட்டு அதனை நம்பி அந்த தேயிலை தொழிலிலே ஆண்கள், பெண்கள், இன்னும் தேயிலை தொழிற்சாலை அதிபர்கள், தோட்ட அதிபர்கள் என்று பல தரப்பட்ட மக்கள் அதிலே பயன்பெற்று வருகிறார்கள். இந்த தேயிலை உற்பத்தியின் மூலமாக மத்திய மாநில அரசுகளுக்கு உள்ளூர் வருவாய் கிடைப்பதோடு வெளிநாடுகளிலிருந்து அந்நிய செலாவணியை ஈட்டுத் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணப்பயிராக இருக்கின்றது. இந்த தேயிலை தோட்டங்களிலே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களில் மிக முக்கியமானவர்கள் என்று குறிப்பிட்டு சொல்ல போனால் நமது பெண்கள் தான் முக்கியமாக கடுமையாக அங்கே ஒரு வேலைகளை செய்யக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக இலை பறித்தல், அதனை சேகரித்தல் மூலமாக தேயிலை தொழிற்சாலைகளுக்கு அனுப்பி வைத்துவிட்டு அவர்கள் இல்லங்களுக்கு திரும்புவார்கள். இல்லங்களுக்கு திரும்பிய பிறகு கூட அவர்கள் வீடுகளுக்கு தேவையான விறகுகளை சேகரிப்பது, குடிநீரை எடுத்து வருவது, குழந்தைகளை பராமரிப்பது, உணவு தயாரிப்பது என்று அவர்களுக்கு அன்று இரவு 10 மணி வரை கூட அந்த பணிகள் நிறைவடையாமல் இருக்கும். அதற்கு பிறகு காலையில மீண்டும் அவர்கள் வழக்கம் போல 7 மணி 8 மணிக்கு அவர்கள் அந்த தோட்ட பகுதிகளுக்கு சென்று இலை பறிக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்படி செல்லுகிற பொழுது காட்டெருமைகள், யானைகள், அதே மாதிரி வன விலங்குகளால் அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. இவருடைய தோட்டங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகளிலிருந்து அந்த காட்டு பகுதிகளிலே கழிவறைகள் இருப்பதனால் அவர்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது. இவர்களுக்கு போதிய பாதுகாப்பு அங்கே சரியாக இல்லை. அதை போல ஆண்கள் வந்து தேயிலை தொழிற்சாலைகளில் பணியாற்றுவது, இலை மூட்டைகளை தூக்குவது, லாரிகளிலே ஏற்றி கொண்டு செல்வது, கட்டட வேலைகளுக்கு செல்வது, அந்த தேயிலை தோட்டங்களிலே கவாத்து என்கக்கூடிய அந்த பராமரிப்புகளை செய்வது, இப்படி கொஞ்சம் கடுமையான வேலைகளை செய்வார்கள். இப்படி செய்து செய்து அவர்கள் ஏறக்குறைய 200 ஆண்டுகள் இந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் இந்த தேயிலையோடு உறவாடி உறவாடி அந்த பணிகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள். இவருடைய குழந்தைகளுடைய கல்வி என்பது மிகவும் குறைந்த அளவிலேயே கடந்த காலங்களிலே இருந்திருக்கிறது. ஏனென்றால் தோட்டப்பகுதிகளிலிருந்து அவர்கள் நகரப்பகுதிக்கு சென்று படித்து வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. தற்சமயம் அந்த மாணவ மாணவிகள் படிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் பல்வேறு துறை மூலமாக அவர்களுக்கு வழங்கப்பட்டு இன்றைக்கு ஓரளவுக்கு படித்த தற்போதைய சூழ்நிலையில் மத்திய மாநில அரசு மற்றும் பல்வேறு தனியார் நிறுவனங்களுடைய அரவணைப்போடு இந்த மாணவ மாணவிகள் ஓரளவுக்கு படித்து இன்னைக்கு ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்து தவர்கள்.
இன்னும் வருங்காலத்தில் இப்படி மாணவர்கள் படித்து ஒரு உயர்கல்வி கற்று ஒரு அரசு வேலைகள் அல்லது தனியார் வேலைகளுக்கு செல்லுகிற ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது தேயிலை பணிகளை செய்வதற்கு அடுத்த தலைமுறையினர் தொழிலாளர்களாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளும் இருக்கிறது. ஆகவே இந்த பழைய தலைமுறையினர் மட்டும்தான் இந்த தேயிலை பறிக்கின்ற அந்த தொழிலில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இவர்களுக்கென்று பொழுதுபோக்கு என்பது மிகவும் மிக குறைவாக இருக்கிறது. தேயிலை தோட்டங்களிலே பணி செய்துவிட்டு மாலை நேரங்களில் வீடுகளுக்கு திரும்பி வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு மீண்டும் இவர்கள் அடுத்த நாள் பணிக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதால் இவர்களுக்கு பொழுதுபோக்கு என்பது மிகவும் குறைவாக இருக்கிறது. ஆண்கள் குறிப்பாக தேயிலை தோட்டங்களிலே கைப்பந்தாட்ட போட்டிகள் வைப்பது, அதை விளையாடுவது போன்ற ஒரு சில விளையாடல்கள் வைத்திருக்கிறார்கள். பெண்களுக்கு இது போன்ற வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. சித்திரை மாதங்களிலே நடைபெறக்கூடிய இந்த திருவிழாக்களிலே அனைத்து தரப்பு தொழிலாளர்களும் ஒற்றுமையாக கலந்து கொண்டு காவடி எடுப்பது, கரகம் தூக்குவது, குண்டம் இறங்குவது, அன்னதான நிகழ்வுகளிலே கலந்து கொள்வது, கலை நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வது, பறவை காவடி எடுப்பது, பால் காவடி எடுப்பது போன்ற நிகழ்வுகளிலே அவர்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். அதே போல தைப்பூச திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுவது, பொங்கல் திருநாளை கொண்டாடுவது, தீபாவளி திருநாளை கொண்டாடுவது, புரட்டாசி விரதம் கடைபிடிப்பது, மார்கழி விரதம் கடைபிடிப்பது போன்ற காரியங்களிலே ஈடுபட்டு அவருடைய மகிழ்ச்சியையும் பக்தியையும் ஒற்றுமையையும் அவர்கள் வெளிப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய இந்த தேயிலை தோட்டங்களிலே 200 ஆண்டுகள் இத்தலைமுறை பல தலைமுறையாக அவர்கள் உழைத்து வருகிறார்கள். ஆனால் இவருடைய வாழ்க்கை மேம்படுகிற பட்டிருக்கிறதா என்று சொன்னால் குறிப்பாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. ஆகவே வருகிற காலங்களிலே அந்த மாணவர்கள் அவருடைய படிப்பின் மூலமாக இதெல்லாம் மாறுவதற்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பல்வேறு அமைப்புகள் மூலமாக நாங்களும் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த தேயிலை தோட்ட பயிரானது நீலகிரியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வருவாயை தரக்கூடிய ஒரு பணப்பயிராக இருப்பதனால் பல்வேறு தொழிலாளர்கள் மூலமாகவும் பல்வேறு தரப்பினர் மூலமாக ஏறக்குறைய 4 லட்சம் பேர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த தொழிலிலும் இந்த வியாபாரத்திலும் இந்த ஏற்றுமதியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த தொழிலாளர்கள் அவர்களுடைய பண்டிகை காலங்களிலே புராதன நாடகங்களான அர்ஜுனன் தவசு, காமங்குத்து மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளிலே அவர்கள் ஈடுபாடோடு அதை ஈடுபடுத்தி வருகிறார்கள் என்பது மகிழ்ச்சி தரக்கூடியதாகும். அதே போல ஒப்பாரி பாடல்கள், மாரியம்மன் தாலாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் என்று கும்மி பாடல்கள் போன்றவை நம்மளுடைய பெரிய மூதாதையர்கள், வயதானவர்கள் அதை தொடர்ந்து பாடியும் நம்மளுடைய கிராமங்களிலே அதை வெளிப்படுத்தியும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் அவர்கள் படித்து பல்வேறு துறைகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சூழ்நிலைகள் இருப்பதனால் இந்த பழமை பாடல்கள், நம்மளுடைய புராதன கலை நிகழ்ச்சிகள், நம்மளுடைய இது போன்ற கிராமிய கலைகளிலிருந்து அவர்கள் விடுபட்டு வருவதாகத்தான் நாங்கள் உணர்கின்றோம். ஆகவே இந்த மக்கள் ஒற்றுமையாக இவர்கள் இருந்து இந்த 200 ஆண்டு பழமை வாய்ந்த இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இவர்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கவும், இந்த உற்பத்தியை மேலும் அதிகரிக்கவும், இவர்களுடைய உரிமைகளை இதன் மூலமாக சில இவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை நிலைநாட்டவும் எங்களை போன்ற ஆர்வலர்கள் இவர்களோடு இணைந்து தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தேயிலை இலையை மட்டும் பறிப்பதற்கு பிறக்கவில்லை, இந்த தேசத்தை ஆளுவதற்கும் பிறந்தவர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பேர் மலைக்கருப்பன் சண்முகலிங்கம். நான் நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை தோட்ட தொழிலாளருடைய பிள்ளையாக இருக்கிறேன். நானும் தாயகம் திரும்பியவர், இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பியவர். எங்களுடைய நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இங்கே வந்து பரிச்சயமான தொழில், மிக முக்கியமான தொழில் வந்து தேயிலை பறிக்கிறது தான். என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய நண்பர்களுடைய பெற்றோர்கள் எல்லாருமே தேயிலை தோட்டத்திலேருந்து தொழில் புரிந்தவங்க தான். கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு மேலே, 200 ஆண்டுகள் நெருங்கிருச்சு. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து 3, 4வது தலைமுறையாக இங்கே இந்த மண்ணில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆரம்பத்தில் எங்களுடைய பெற்றோர்கள் செய்த தொழிலை விட்டுட்டு நாங்களாம் விலகி வந்துட்டோம். ஆனால் அதே பகுதியில் வாழ்ந்தாலும் கூட இப்போ வந்து நாங்கள் டிகிரியெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து மாற்றுத் தொழில் நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால் வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இன்றைக்கு பற்றாக்குறையாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைய சூழலில் தேயிலை தோட்டம் பயிர் வந்து அமோகமாக இருந்த ஒரு காலகட்டம் போய் தேயிலை தோட்டங்களை வந்து இன்றைக்கி நிலம் வீட்டு மனைகளாகவும் அதே மாதிரி விவசாய பூமிகளாக மற்ற மலை காய்கறிகள், மலைத்தோட்ட பயிர் காய்கறிகள் போடுற ஒரு நிலமாகவும் மாற்றம் செய்து மாற்றுப் பயிர்கள் செய்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து பழைய நிலைமையிலிருந்து தேயிலை தோட்டங்கள் இப்போ மாறி வந்துட்டு இருக்க ஒரு சூழல் இருக்குது. இருந்தாலும் அந்த தேயிலை தோட்டத்தில் வாழ்ந்து எங்களுடைய பெற்றோர்கள் அந்த தேயிலைக்கே உரமாகி போனவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வகையில் தேயிலை தோட்டத்தோடயே சங்கமிச்சிருக்கக்கூடிய நான் ஒரு கவிஞராக வந்து உங்கள் மத்தியில் எங்களுடைய மக்களுடைய ஒரு வாழ்வாதாரத்தை குறித்து ஒரு விழிப்புணர்வு பாடல், அதாவது நாட்டுப்புற பாடல் உங்கள் மத்தியில் நான் பாடுறதுல பெருமைப்படுறேன். அது வந்து எங்களுடைய பழமை மாறாத பாடல், எங்களுடைய வாழ்வியல் சார்ந்த பாடல்ன்றது இந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பிட்டு அந்த பாடல் உங்கள் மத்தியில் சமர்ப்பிக்கிறேன். அந்த பாடல் வந்து எங்களுடைய மூதாதையர்களுக்காக நான் சமர்ப்பணம் செய்கிறேன். காலை முதல் மாலை வர காத்து மழை அறியாது உழைச்சி ஓடா போன செல்லாத்தா, நீ நில உயர்ந்து வாழ்வதெப்போ சொல்லாத்தா. காலை முதல் மாலை வர காத்து மழை அறியாது உழைச்சி ஓடா போன செல்லாத்தா, நீ நில உயர்ந்து வாழ்வதெப்போ சொல்லாத்தா. அம்மாயி அப்பாயி அலைஞ்சு திரிஞ்ச மலை மேலே, அம்மாயி அப்பாயி அலைஞ்சு திரிஞ்ச மலை மேலே, இப்பவும் சுத்தி வரியே ஏனாத்தா, எப்போ நீயும் உருப்பட போற சொல்லாத்தா, எப்போ நீயும் உருப்பட போற சொல்லாத்தா. காலை முதல் மாலை வர காத்து மழை அறியாது உழைச்சி ஓடா போன செல்லாத்தா, நீ நில உயர்ந்து வாழ்வதெப்போ சொல்லாத்தா. நூறாண்டு மேலாக நுனி கொழுந்த ஆய்ந்தாய்ந்து, நூறாண்டு மேலாக நுனி கொழுந்த ஆய்ந்தாய்ந்து, தேயிலையோடு சங்கமம் ஏனாத்தா, நீ ஆய்ந்தறிந்து வாழ்வதெப்போ சொல்லாத்தா, நீ ஆய்ந்தறிந்து வாழ்வதெப்போ சொல்லாத்தா. கால முதல் மாலை வர காத்து மழை அறியாது உழைச்சி ஓடா போன செல்லாத்தா, நீ நில உயர்ந்து வாழ்வதெப்போ சொல்லாத்தா. தலைமுறை மாறட்டும் நம் தன்மானம் உயரட்டும், தலைமுறை மாறட்டும் நம் தன்மானம் உயரட்டும், மலை மேல வாடுறதும் ஏனாத்தா, நாம மனசு வச்சா மறுவாழ்வு வருமாத்தா, நாம மனசு வச்சா மறுவாழ்வு வருமாத்தா. கால முதல் மாலை வர காத்து மழை அறியாது உழைச்சி ஓடா போன செல்லாத்தா, நீ நில உயர்ந்து வாழ்வதெப்போ சொல்லாத்தா, நீ நில உயர்ந்து வாழ்வதெப்போ சொல்லாத்தா, நீ நில உயர்ந்து வாழ்வதெப்போ சொல்லாத்தா.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.
தந்த நனே நானே நனே நானே நனே நானே.